ஆபீசருக்கு பத்து நாள் நடக்கும் மெடிக்கல் டெஸ்ட். ஒவ்வொரு நாளும் ஒரு டிபார்ட்மெண்ட். கண்ணுக்கு ஒரு நாள், இயர்ஸ் நோஸ் த்ரோட்டுக்கு ஒரு நாள், செஸ்ட்டுக்கு ஒரு நாள், ஃபுல் பாடி சர்ஜிக்கல்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்மள ஒத்து துணி இல்லாம நிக்க வச்சு செக் பண்ணுவாங்க. நிறைய பேர் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்னா என்ன, மிலிட்ரி ஆபீசருக்கு மிலிட்ரியில இருக்க சிப்பாய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம் நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையாதுங்க. ஒரு ராணுவ தளபதியே பயப்படுற ஒரு இடம் வந்து மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்.
இருந்து பாண்டிச்சேரி என்சிசி யூனிட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வாட்டி எஸ்எஸ்பியில் ரெக்கமெண்ட் ஆனதுனா நான் மட்டும்தான் sir.
Record record grader.
Yes sir.
நீங்க
Yes sir.
Hindi பேசினா தான் எடுப்பான், வடநாட்டு ஆளுங்களை தான் எடுப்பான் என்கிட்டயே சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட சொல்றாங்க. இப்ப கூட என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்றாங்க, சார் அதை எப்படி சார் தமிழ்நாட்டு பசங்களெல்லாம் எடுக்கிறாங்க, வடநாட்டு பசங்களெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு. அப்ப நான் அதான் உடனே காமிப்பேன்,
Yes sir.
இந்த இந்திய நாட்டுல ஒரு மிகப்பெரிய பொசிஷனுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸ்ல எந்த தடையும் கிடையாது. அதுக்கு விக்னேஷ் ஒரு உதாரணம், நான் இன்னொரு உதாரணம். ஸோ நம்ம பண்ண மெடிக்கல் ஆப்ரேஷன் என்ன அப்படின்னு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். நான் மெடிக்கல்ல நான் மூணு முறை இராணுவத்துக்கு செலக்ட் ஆயிருக்கேன். ரெண்டு ஆர்மி, ஒன்று நேவி. நிறைய பேருக்கு என்ன தெரியாதுன்னா, இந்த மூணு இந்த மூணு முறையில ரெண்டு முறை நான் மெடிக்கல்ல ரிஜெக்ட் ஆயிருக்கேன். மெடிக்கல்ல ரிஜெக்ட் ஆகி அப்பீல் போயிட்டு ஒரு தடவை ரிவ்யூ வரைக்கும் போய் அடிச்சு பிடுங்கினேன் நான். எனக்கு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணி அடிச்சு சட்டை பிடிச்சி இராணுவத்துக்கிட்ட இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கேன் நான். புரியுதா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நான் வந்து இன்னைக்கு வந்து நான் நிறைய பேர் என்னை வந்து ஒரு ட்ரெயினர் அப்படின்னு சொல்லுவாங்க.
Yes sir.
ஆனால் நான் ட்ரெயினர் கிடையாது. அதனால தான் நான் சொல்லுவேன், நான் இது ஒரு அகாடமியும் கிடையாது, நான் ட்ரெயினரும் கிடையாது. நீ வந்தீங்கன்னா உனக்கு ஸ்டார் போடுற வரைக்கும் நான் இருப்பேன். ஏன்னா ஒரு பையனை ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணி வச்சுட்டு வெரி குட் ஆல் the பெஸ்ட்னு சொல்லி அனுப்புறது ஈஸி.
Yes sir.
அந்த பையன் நம்ம கிட்ட வந்தான்னா இங்கிருந்து போகும்போது ஸ்டார் நேற்று சரண்யா மாதிரி பார்த்தல, இந்த பொண்ணு ஸ்டார் போடுற வரைக்கும் கூட நிற்கிறோம், பக்கத்துலயே நின்னோம் இல்லையா?
Yes sir. Yes sir. Yes sir.
அது ஏன்னா அதுதானே டெஸ்டினேஷன். நீ நீ என்கிட்ட வர்றதோ இல்லை நான் இன்னொருத்தர்கிட்ட போறதோ வந்து ஒரு பரீட்சையை கிளியர் பண்றதுக்கு இல்லை இல்லையா? அந்த அந்த பொசிஷனுக்கு போறதுக்கு.
Yes sir.
So நான் அந்த பொசிஷனுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அப்படிதான் நினைச்சேன், பரீட்சை கிளியர் பண்ணிட்டா பெரிய விஷயம், இதோட முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா அடுத்த சிக்கல் மெடிக்கல் இல்லையா?
Yes sir.
நீ பதினு பதிமூணு நாள் மெடிக்கலா உனக்கு?
Yes sir. Thirteen days.
எனக்கு பத்து நாள் மெடிக்கல் வந்துச்சு, டென் டேஸ். நிறைய பேருக்கு தெரியாது, ராணுவத்துல ஒரு அதிகாரி ஆகணும்னா மெடிக்கல் டெஸ்ட் ஆபீசருக்கு பத்து நாள் நடக்கும் மெடிக்கல் டெஸ்ட். ஒவ்வொரு நாளும் ஒரு டிபார்ட்மெண்ட். கண்ணுக்கு ஒரு நாள், இயர்ஸ் நோஸ் த்ரோட்டுக்கு ஒரு நாள், செஸ்ட்டுக்கு ஒரு நாள், ஃபுல் பாடி சர்ஜிக்கல்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்மளை ஒட்டு துணி இல்லாம நிக்க வச்சு செக் பண்ணுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் அப்படி நின்றுருக்கோம் டாக்டர் முன்னாடி, ஒட்ட துணி இல்லாம நின்றுருக்கோம். நான் மூணு தடவை நின்றுருக்கேன், மூணு தடவை இல்லை, அதுல ஒரு தடவை அதுலயே ரிஜெக்ட் ஆனதுனால மறுபடியும் ரெண்டு இடத்துல போய் அதே மாதிரி நின்றுருக்கேன் டாக்டர் முன்னாடி. ஓகே, ஸோ அது எதுக்கு அதுக்கு அது எதுக்குன்னா நம்ம உடம்புல தலையிலேருந்து கால் வரைக்கும் ஏதாவது ஒரு அன்வான்ட் தழும்பு இருக்கா, அந்த தழும்பு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, சின்ன ஒரு தழும்பா இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உள்ள போயிருவாங்க. ஸ்கேன் போட்டு எக்ஸ்ரே போட்டு அது என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அது மாதிரி தழும்பு இருக்கா, கால் கோன்ல இருக்கா, கை கோன்ல இருக்கா, நேரா இருக்கா, ஆஹ் வேற என்ன பார்ப்பாங்க, Flat food.
ஃப்ளாட் ஃபுட் பார்ப்பாங்க sir.
அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் டெஸ்டிஸ். நம்மளோட பசங்களா இருந்தால் அந்த பால்ஸ் அதெல்லாம் வந்து சைஸ் கரெக்டா இருக்கா, சின்னதா இருக்கா, பெருசா இருக்கா, அது பார்ப்பாங்க. பைல்ஸ் இருக்கா, ஒவ்வொரு openings, பாடி Openings எல்லாத்தையும் பார்த்துருவாங்க.
Anal opening anal opening.
பைல்ஸ் வர்றதுக்கு நாளைக்கு சான்ஸ் இருக்கா, அதாவது பைல்ஸ் யாருக்கும் இருக்காது, சின்ன பசங்களுக்கு இருக்காது, ஆனா வர்றதுக்கு சான்ஸ் இருந்தா கூட கண்டுபிடிச்சிருவாங்க.
Yes sir
இவ்வளோ மெடிக்கல் டெஸ்ட் இருக்கு அப்படின்னு. மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நிறைய பேர் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்னா என்ன, மிலிட்ரி ஆஃபீஸருக்கு மிலிட்ரியில இருக்க சிப்பாய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம் நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையாதுங்க. ஒரு ராணுவ தளபதியே பய பயப்படுற ஒரு இடம் வந்து மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இல்லையா?
yes sir yes sir.
அதாவது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனா இப்படிதான் உட்காரணும். ஏன்னா அங்க டாக்டர் தான் எல்லாம். இந்த டாக்டர் நினைச்சாருன்னா இவர் ப்ரொமோஷனே கட்டு. ஸோ அது நாங்க என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணோம்னு சொல்லிட்டு.
மெடிக்கல்ல எனக்கு ரெண்டு டிஆர் கொடுத்துட்டாங்க. ஒன்று வந்து கியூபிடஸ் வல்கஸ். கியூபிடஸ் வல்கஸ்னா டெம்பரரி ரிஜெக்ஷன்.
அதாவது டிஆர்னா டெம்பரரி ரிஜெக்ஷன். கை கோணல், எவ்வளவு கோணல்?
என்னோட லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஆக்சுவலாக அக்செப்டபிள் லிமிட் வந்து ஃபிஃப்டீன் டிகிரி.
ம்
என்னோட லெஃப்ட் ஹேண்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் டிகிரி இருந்துச்சு. அது வந்து ஒரு பெரிய ஆங்கிள்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் degree நல்ல நல்ல டிவியேஷன், நல்ல டிவியேஷன்.
யா சார், நல்ல டிவியேஷன். அதேமாரி ரைட்டில் வந்து செவன்டீன் டிகிரி இருந்துச்சு.
அதாவது இந்த கை ஏன் கோணலா இருக்கக்கூடாதுன்னா துப்பாக்கி பிடிக்கும்போது கரெக்டா வராது. அதனாலதான் இந்த கை கோணலா இருக்க. கை கோணலா இருந்தா எதுவுமே செய்ய முடியாது. கை கோணலா இருந்தா புல்லப் அடிக்க முடியாது, புஷ்அப் அடிக்க முடியாது, ஆஹ் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்புறம் நாக்னீஸ், கால் முட்டி ரெண்டும் ஒட்டின மாதிரி இருக்கேன்.
ப்ளஸ் எனக்கு நாக்னீஸ் இருந்துச்சு. நாக்னீஸ் ஒட்டின மாதிரி இருக்கும். ஸோ நான் சாரை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணேன் சார்கிட்ட. சார் உடனே மெசேஜ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டாங்க. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணேன்.
எனக்கு இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் யாராவது வந்து கேட்டா எனக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு கை பாத்திரலாம் மெசேஜுக்கெல்லாம் கூட கொஞ்சம் லேட்டா ரிப்ளை பண்ணுவேன்.
Yes sir.
அப்படிதான் நான் உனக்கு போட்டேன், வா பாத்திரலாம் அப்படின்னு. ம்
அதுக்கப்புறம் சாரை வந்து பார்த்தேன். என்னோட மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் முடிஞ்ச வரத்துக்கு சாரை வந்து பார்த்தேன். சாரை வந்து பார்த்து அன்றைக்கே வந்து ஒரு மேஜர் டாக் ஒரு மேஜர்கிட்ட அனுப்பிச்சி வச்சாங்க. அவங்க வந்து ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட். அவங்கள்ட்ட போயிட்டு பார்த்ததுக்கு அவங்களும் ஆங்கிள் செக் பண்ணிட்டு இது வந்து க்யூர் பண்ண முடியாது, இந்த அட்டம்ப்ட் உன்னால உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதே சார் தான் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்கு எனக்கு கன்சல்ட் பண்ணார். அப்பதான் அவர் ரிட்டையர் ஆயிட்டு வந்தார். இப்போ அவருக்கு வயசு அறுபத்தஞ்சு இருக்கும்.
Yes sir.
அப்போ வந்து ஷார்ட் சர்வீஸ் முடிச்சுட்டு அவர் வந்துட்டார்.
Yes sir.
அதே சார் தான். அதனாலதான் ஒன்னு அவர்கிட்ட அமிச்சேன். ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்குவேன் ஃபர்ஸ்ட்.
Yes sir.
இது பார்டர் லைனா, நெகட்டிவா, ஓகே பாசிட்டிவா. எனக்கு வந்து பார்டர் லைன், உனக்கு நெகட்டிவ்.
Yes sir, எனக்கு நெகட்டிவ்.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி வந்து சாரை பார்த்தேன். சார் சொன்னாங்க உடனே கான்பூரில் இந்த மாதிரி ஒரு ஃபிசியோதெரபிக் சென்டர் இருக்குது, அங்கே போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் ஃபேடப் ஆகிட்டேன். அப்பயே கொஞ்சம் மேடு மோட்டிவேட் பண்ணாங்க. நான் போயிட்டு என் ஜாபை ரிசைன் பண்ணிட்டேன்.
இல்லை, நீ பேசினப்ப நீ சத்தியமா நான் நினைச்சேன், நீ இந்த நான் நிறைய பேர் என்கிட்ட வருவானுங்க.
Yes sir.
நான் வந்து ஆரம்பத்துல மோட்டிவேஷன்லாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்றதுக்கு பிடிக்காது. சும்மா அவனை மோட்டிவேட் பண்ணி கஷ்டப்பட்டு அப்படி இப்படி இதெல்லாம் முடியும்னு சொல்லிட்டு அவன் வெளியில போய் போயா நீ நாம இதெல்லாம் எனக்கு வேணான்னு போயிட்டானா எனக்கு பெட்ட போயிடும். இவன்கிட்ட ஏன்டா அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணுவான்னு. அப்ப எனக்கிட்ட நீ எனக்கு நீ பேச உங்ககிட்ட பேசுறப்ப எனக்கு கொஞ்சம் நீ ரொம்ப டவுனா டல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலதான் நான் அப்பப்போ செக் பண்ணிட்டே இருந்தேன், தம்பி ஷுவரா இருக்கியா, தெளிவா இருக்கியா அப்படின்ட்டு. அப்புறம் ஃபைனலா நீ சொன்ன எஸ் சார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆக்ஷன்ல இறங்கிட்ட நீ. அது அது எப்படின்னு தெரியல. இங்கிருந்து போறப்ப வரைக்கும் எனக்கு உங்க மேல பெரிய ஹோப் இல்லை. நான் உங்ககிட்ட சொன்னேன் இது பண்ணு இது பண்ணு இது பண்ணு, கடைசி கடைசி காசு இல்லைன்ட்டு.
Yes
sir எழுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஆமா, அவர் ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காரு அந்த கான்பூர் டாக்டர் இல்லையா?
yes sir.
எழுபதாயிரம் ரூபாய் அங்க உன் லைஃபே மாத்திருச்சு இல்லையா?
Yes sir.
அப்ப நம்ம அதையும் வந்து ஃப்ரீயா பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அதை வச்சுதான் அவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலே ரன் பண்றாரு. அப்ப நான் என்ன சொன்னேன்,
அது அதுக்கப்புறம் சார் சொன்னாங்க, உனக்கு ஒன்று கிடைக்கணும்னு நினச்சா அந்த நேச்சர் ஃபுல்லாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
யூனிவர்ஸ்.
யூனிவர்ஸ் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க.
இது எனக்கு தெரியாது. ஆக்சுவலா ஒரு புக் இருக்கு தெரியுமா, Secret by Rhonda Byrne ஒரு புக் இருக்கு தெரியுமா?
Yes sir. Yes sir. இல்லை சார், நான் படித்தது இல்லை, நான் படித்து பார்த்ததில்ல sir.
நிறைய பேர் படிச்சிருக்காங்க இந்த புக்கை.
Yes sir.
இப்படி ஒரு புக் இருக்குதே எனக்கு தெரியாது.
Yes
நான் வந்து இதை நம்ப ஆரம்பிச்சிட்டேன், நமக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னு முடிவு. இது எனக்கு எங்க அம்மா தான் சொன்னாங்க, சம்திங் is there. எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ அந்த இதுதான் வேணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த உலகமே இந்த யூனிவர்ஸே சேர்ந்து உனக்கு கொடுத்துருன்ட்டு. அதுதான் அந்த புக்லயே எழுதியிருந்தது. அப்புறம் படிச்சா அது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் தான். இதுதானே உங்ககிட்ட சொன்னேன்.
கண்டிப்பாக சார், தான் சார் சொன்னீங்க.
எழுபதாயிரம் ரூபாய் இல்லை, ஏழு லட்சம் கூட வரும்.
Yes sir.
ஆனா இது எனக்கு வேணும், இது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொன்னேன். எத்தனை நாள்ல வந்துச்சு?
Two days
two டேஸ்ல. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நான் சொல்லி ஒன் ஹவர்லயா டூ ஹவர்ஸ்ல என்ன சொன்னேன், தேர்ட்டி தௌசண்ட் வந்துருச்சுன்னு.
டூ ஹவர்ஸில் தேர்ட்டி தௌசண்ட் வந்துச்சு.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே கழிச்சு, சார் நான் டிக்கெட் போட்டேன், எழுபதாயிரம் ரூபாய் வந்துருச்சு, கிளம்புறேன் அப்படின்னு. எப்படி நடந்துச்சு?
ஆக்சுவலாக நான் சங்கர் சார்கிட்ட போய் சொன்னேன் சார்.
ம் அவர் எவ்வளவு கொடுத்தாரு?
சார்கிட்ட சார் இந்த மாதிரி சார் எனக்கு கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் கிட்ட கொடுத்தாங்க சார்.
டென் தௌசண்ட். மீதி அறுபதாயிரம் ரூபாய்.
ஃபுல்லாக என்னோட அலுமினி சார், எங்கள் காலேஜோட அலுமினி. ஆக்சுவலாக நான் சார்கிட்ட சொன்னேன், சார் சொன்னாங்க அலுமினி குரூப்பில் ஒரு மெசேஜ் பண்ணாங்க. சார் நான் குரூப்பில் இல்லை அப்படின்னு. சார் என்ன குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களே ஆக்சுவலாக எந்த ஒரு ஸ்டாஃபும் ஸ்டூடெண்ட்டை வந்து அலுமினி குரூப்பில் ஜாயின் பண்ண மாட்டாங்க.
ம் அதாவது நீ வந்து அலுமினி, அதாவது எல்லாருக்கும் அலுமினி குரூப் இருக்கு, ஆனா அவங்க பணம் கொடுப்பாங்கன்னு தெரியல.
Yes sir. Yeah sir.
ம்
அப்புறம் சார் ஜாயின் பண்ணி விட்டாங்க. என்னோட டிஆர் சர்டி அந்த லெட்டர் என்கிட்ட இருந்துச்சு சார். அதை ஃபோட்டோ பிடிச்சிட்டு நான் மெசேஜ் போட்டேன். மெசேஜ் போட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எங்கள் டீன் ஃபைவ் தௌசண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, எங்கள் dean yes sir, புஷ்பராஜ்னு சொல்லிட்டு, டாக்டர் புஷ்பராஜ் சார், அவங்க எனக்கு ஃபைவ் தௌசண்ட் போட்டு விட்டாங்க.
உங்க டீனே பண்றாரு, agriculture university dean doctor Pushparaj.
எந்த நம்பிக்கையில் ஆக்சுவல்
ஆனா வேற எதுக்கு கேட்டிருந்தாலும் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. ராணுவம் இல்லையா?
yeah yes sir yes sir
நம்ம பையன் ஒருத்தர் ராணுவத்துல அதிகாரியா போறான்.
ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா இப்போதைக்கு எங்கள் காலேஜில், ஐ மீன் பாண்டிச்சேரியிலேருந்து, பாண்டிச்சேரி என்சிசி யூனிட்லேருந்து ஃபஸ்ட்டு வாட்டி எஸ்எஸ்பியில் ரெக்கமெண்ட் ஆனதுனா அது நான் மட்டும்தான் sir.
ம் Record Record creator நீங்க.
Yes sir. இப் இப்போ நான் உள்ளே ஜாயின் பண்ணியிருந்தா என்சிசி மூலயமா ஃபஸ்ட்டு போன ஆஃபீஸர் அப்படின்றது நான் தான் சார்.
நீதான்.
ஆக்சுவலாக எங்கள் லெஃப்டினன்ட் கமாண்டர் எங்களோட சிஓ என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஐ மீன் அவங்க ஸ்கூலில் அவங்க என்சிசி யூனிட்ல யார் யார் இது வரையும் ஆஃபீஸராக இருக்காங்களோ அவங்களோட ரேங்க் வச்சு ஒரு ஹானர் போர்டு இருக்கும் சார். சார் நான் போனப்போ சொன்னாங்க, உன் பேர் தான் ஃபஸ்ட்டு வரணும் அந்த போர்டில் அப்படின்னாங்க sir.
Wow, okay
Lieutenant commander Lokesh sir இன்னும் சர்வீங்கில் இருக்காங்க சார் அங்கே.
Lokesh, okay ஓகே.
அவங்க சொன்னாங்க சார். அவங்களும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். எனக்கு ஆக்சுவலாக எஸ்எஸ்பியில் டவுட் இருந்தால் டேரெக்டாக ஃபோன் பண்ணிடுவேன். எந்த ஒரு ஆஃபீஸர் சர்விங் ஆஃபீஸருக்கும் நம்ம டேரெக்டாக கால் பண்ணி பேச முடியாது சார். நான் நான் எந்த டைமில் கால் பண்ணால் சார் எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
பேச முடியாது. அவர் தமிழ்நாடு அவரு?
ஆ சார், அவங்க Tamil Nadu sir, Trichy.
அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து வடநாட்டில் வந்து ஆஃபீஸர்ஸ் அவ்வளோ ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அங்கே எல்லாரும் ஆஃபீஸர்ஸ் ஆயிருப்பாங்க, அதனால அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க.
Yes sir, yes sir, yes sir,
இங்கே அப்படி இல்லை, நம்ம தட் தட்டு தடுமாறி ஆகுறதே நாலஞ்சு பேர் தான்.
yes sir, yes sir, yes sir, yes sir.
அப்போ நமக்கு தெரியும் அந்த வேல்யூ. நம்ம பையன் ஒரு பையனை தூக்கி விடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ம்
நான் எப்போ ஃபோன் பண்ணேன் ஆக்சுவலாக என்சிசி அப்ளிகேஷன் போடுறப்ப, நான் ஆஃபீஸர் என்ட்ரி அப்ளிகேஷன் போடுறப்ப night twelve o'clock sir.
ம் ம்
Sir தூங்கியிருப்பாங்கன்னு தெரியல, என் டவுட்டு டக்குன்னு வந்து
ஆனா நீ பண்ண ஒரு ஒரு விஷயத்த நான் சொல்லி ஆகணும். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் காலை ரெடி பண்றதுக்காக ஒரு நாளைக்கு இரநூறு ரெப்படிஷன்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க ஒரு எக்ஸசைஸ்.
இரநூறு ரிப்ஸ். எஸ் சார், தௌசண்ட் ஒரு வேலைக்கு சார்.
நீ எத்தனை பண்ண? ஒரு வேலைக்கே ஒரு வேலைக்கு ஆயிரம் பண்ணியிருக்கான். காலைல வீங்கிருக்குமே.
இல்லை சார், கால் ஆக்சுவலாக வீங்கும் சார். பட் அதுக்கு நம்ம பேண்ட் மாதிரி கொடுப்பாங்க, பேண்ட் போட்டிருக்கோம் சார். ப்ளஸ் எலக்ட்ரோடு வைக்கிறப்ப கொஞ்சம் இதாக இருக்கும் சார்.
ம் ம்
ஆனால் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் வந்து most painful days sir.
so நான் உன்னை டெஸ்ட் பண்ண மிலிட்ரி டாக்டர் கடைசி என்ன கேட்டாரு? நீ நீ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரான்னு கேட்டாரா?
Yes sir. ஆக்சுவலாக நான் போகிறேன் போய்
சத்தியமா ராணுவத்துல ஒரு அதிகாரி அதிகாரியா செலக்ட் ஆகி போற பையன் இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப இதுதான். இதெல்லாம் வந்து ரொம்ப அவங்களுக்கே வந்து பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கும்.
yes sir,
ஒரு ஒரு சித்தாள் வேலை பார்த்த பையன் ராணுவத்து அதிகாரியா வந்திருக்காங்கிறது பெரிய ஷாக்கிங்கா இருக்கும் அவங்களுக்கு. அதனாலதான் அவங்க இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. பொதுவாக அவங்க பர்சனல் ரெக்கார்ட்ஸ்க்குலாம் போக மாட்டாங்க.
yes sir, yes sir.
அவங்க வந்து அவங்க வேலையை நீ யாரா வேணாலும் இரு, இந்தா மெடிக்கல் ஃபிட் இல்லைன்னா அன்ஃபிட்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க.
சார் எனக்கே அது ஆச்சரியமாக இருந்துச்சு சார். ஆக்சுவலாக இது வந்து என்னோட இன்டர்வியூங் ஆஃபீஸர் என்னோட இன்டர்வியூங் ஆஃபீஸர் என்கிட்ட கேட்டாங்க சார்.
எனக்கும் ஆச்சரியம் தான்.
நான் பேசினது ஃபுல்லாக இன்டர்வியூங் ஆஃபீஸர்கிட்ட. அந்த நியூஸ் எப்படி வந்து என்னை செக் பண்ண டாக்டர்கிட்ட வந்துச்சுன்னு தெரில சார்.
ஆஹ் இல்ல இல்ல அது உன் ரெக்கார்ட்ஸ்ல இருந்துருக்கும்.
யா சார். அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க என் கண்ணு முன்னாடியே எழுதுனாங்க சார், ஃபிட் ஃபார் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி சீல் வச்சாங்க.
அது எழுதக்கூடாது தெரியுமா,
யா யா கண்டிப்பாக சார்.
இந்த பையனை ஃபிட் பண்ணணும் அப்படின்ட்டு.
Yes
so ஒரே ஒரு மெசேஜ் ஃபைனலா என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் சொல்லணும் இல்லையா?
yes sir,
ராணுவம் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸ் இல்லையா?
நிறைய வடநாட்டு அதிகாரி பசங்க தான் அதிகாரிகள் ஆகுறாங்க.
Yes sir.
வடநாட்டு வடநாட்டுல இருக்கவங்க தான் அதிகாரிகள் நிறைய இருக்காங்க, அதிகாரிகள் சிப்பாய்களா இருக்காங்க. ஆனா அவங்க அதுக்காக சவுத் இந்தியன்ஸை வர வேண்டாம், தமிழியன்ஸை வர வேண்டாம்னு சொல்லவே இல்லை இல்லையா?
Yes sir. கண்டிப்பாக.
நேத்து சரண்யா வரைக்கும், Saranya is a bronze medal. நான் அஞ்சு அதிகாரிகள் மெடல் வாங்கினாங்க. அதுல நடுவுல ஒரே ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு இல்லையா?
Yes sir.
அந்த பேட்ச்லயே ஒரே தமிழ் பொண்ணு அந்த பொண்ணு தான், ஒரு மாடு மேய்க்கிற பொண்ணு.
Yes sir.
ஆனா அவங்க இதை பார்க்கவே இல்லை. Background is not important, language is not important, எந்த ஸ்டேட்ல இருந்து வரங்கிறதுன்னு not important, Hindi தெரியுமா தெரியாதாங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லை. நீ ஒரு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நீ வந்து டெடிகேஷன் டெடிகேஷனோட ஒரு ஃபோக்கஸோட டிட்டர்மினேஷனோட வந்திருக்க அப்படின்னா உன்னை தூக்கி விடுறதுக்கு எத்தனை millions of millions of officers இருக்காங்க இல்லையா?
Yes sir. Yes sir.
So அதை நம்ம முக்கியமா சொல்லணும். ஸோ யாராச்சும் வந்து நெகட்டிவ் நிறைய நெகட்டிவ் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றாங்கல்ல, Hindi பேசினா தான் எடுப்பான், வடநாட்டு ஆளுங்களை தான் எடுப்பான், என்கிட்டயே சொல்லுவாங்க.
Yes sir.
இன்னைக்கு கூட சொல்றாங்க, இப்ப கூட என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்றாங்க, சார் அதை எப்படி சார் தமிழ்நாட்டு பசங்களெல்லாம் எடுக்கிறாங்க, வடநாட்டு பசங்களெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு. அப்ப நான் அதுதான் உடனே காமிப்பேன், இப்போ இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் யாரு, அதிகாரிகள் இல்லையா அப்படின்னு கேட்பேன், காமிப்பேன். Right, very good. So அந்த மெசேஜை சொல்லி நம்ம முடிச்சுக்கலாம் இல்லையா?
Yes sir.
So your language, race, culture, background, state, city, village, இதெல்லாம் எதுவுமே ஒரு தடை இல்லை.
Yes sir.
இந்த இந்திய நாட்டில் ஒரு மிகப்பெரிய பொசிஷனுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸ்ல எந்த தடையும் கிடையாது. அதுக்கு விக்னேஷ் ஒரு உதாரணம், நான் இன்னொரு உதாரணம், நிறைய இதே மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்காங்க. எங்களை பார்த்தாது நீங்க இந்த தடைகள்லாம் எதுவும் இல்லை. ஒரே ஒரு தடை உங்க மென்டல் பேரியர் தான். அதை மட்டும் நீங்க உடைச்சிங்கன்னா போதும், நீங்க இந்த நாட்டுல பிரசிடென்ட்டே ஆகலாம். Thank you very much. All the best Vignesh.
Thank you sir.
Hope to see you someday as a captain.
Yeah yes sir. Thank you sir. Jai Hind sir.
Jai Hind.